கடைசியாக மகளை மீட்டிருக்கிறார் இயக்குனர் Cheran. காதலன் சந்துருவின் பிடியில் இருந்து மீட்பேன் என போட்ட சபதத்தை நிறைவேற்றிவிட்டார் அவர். காவல் நிலையம், நீதிமன்றம், காப்பகம் என்று சுழன்றடித்த இந்த விவகாரத்தில் இன்று முக்கிய திருப்பம் ஏற்பட்டுள்ளது. சந்துரு சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட ஆட்கொணர்வு மனுவை தள்ளுபடி செய்த சென்னை உயர்நீதிமன்றம் தாமினி தமது விருப்பப்படி பெற்றோருடனோ அல்லது காதலனுடனோ செல்ல அனுமதி அளித்தது. இதனையடுத்து தமது பெற்றோருடன் செல்ல சம்மதித்தார் தாமினி. பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு மகளை மீட்ட ஒரு உணர்ச்சி பெருக்கில் இருந்த Cheran நீதிமன்ற வளாகத்தின் மண் தரையில் சாஷ்டாங்கமாக விழுந்து அனைவருக்கும் தலை வணங்கி உருக்கத்தை வெளிப்படுத்தினார்.
கடந்த 5ஆம் தேதி அன்று தாமினியை மீட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து சந்துருவின் தாயார் ஈஸ்வரி அம்மாள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு ஆட்கொணர் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவில் தனது வீட்டிற்கு வந்த தாமினி தனது தந்தை சேரனால் கொடுமைப்படுத்தப்படுவதாகவும் தனது காதலை பிரிப்பதற்கு பல்வேறு வகையில் சதி செய்யும் அவர் தனது காதலன் சந்துருவையும் தன்னையும் கொலை செய்யக்கூட முயற்சி செய்வார் என்று குறிப்பிட்டிருந்து தனக்கு பாதுகாப்பு இல்லை, நான் இந்த வீட்டிலேயே தங்கிவிடுவேன் என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த மனு மீதான விசாரணை நடைபெற்ற போது கடந்த 5 மற்றும் 6ஆம் தேதிகளின் போது Cheran மகள் தாமினி தனது காதலனுடன் இருக்க விருப்பம் தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து இந்த வழக்கு விசாரணை இன்று 21ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த மனு மீதான விசாரணை இன்று வந்தபோது தனது பெற்றோருடனே சேர்ந்து இருக்க விருப்பம் தெரிவித்த தாமினி ஏற்கனவே அவர் நீதிபதிகளிடம் தெரிவித்த கருத்திற்கு மாற்றி தற்போது தெரிவித்திருந்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த சந்துருவின் தாயார் தரப்பு வழக்கறிஞர் சங்கர சுப்பு, இவர் மனநிலை தற்போது மாற்றப்பட்டிருக்கிறது, வலுக்கட்டாயமாக இந்த பதிலை தெரிவிப்பதற்காக அவர் மூளை செலவு செய்யப்பட்டிருக்கிறார், ஆகையால் இவருக்கு கவுன்சிலிங் வழங்க வேண்டும், இந்த பதிலை ஏற்கக்கூடாது, தனது தாமினியின் பெற்றோருடன் அவரை அனுப்புவதை தவிர்க்க வேண்டும் என்று வாதிட்டார். இந்த வாதத்தையும் ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் இந்த வழக்கு மீதான விசாரணை நிறைவு செய்து இந்த ஆட்கொணர்வு மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சந்துரு தரப்பு வழக்கறிஞர் நெப்போலியன், தாமினியின் மனது மாற்றப்பட்டுள்ளது, பல்வேறு தரப்பிலிருந்து அவருக்கு நெருக்கடி கொடுக்கப்பட்டு அவர் மூளை சலவை செய்யப்பட்டிருக்கார் என்று குற்றம் சாட்டினார்.
தாமினி அவர்கள் ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொன்னார், நான் என்னுடைய தந்தையோடு செல்லுகிறேன் என்பதை மட்டும் சொன்னார். இது தாமினியினுடைய குரல் இல்லை. எங்களை பொறுத்தவரையில் இதை ஊடகம்தான் அங்கே என்ன நடந்தது, 15 நாட்கள் PKK பிள்ளை வீட்டில் என்ன நடந்தது, எந்தெந்த திரைப்பட உலகத்தை சார்ந்தவர்கள் அங்கே வந்து தாமினியை சந்தித்தார்கள், எப்படியெல்லாம் மிரட்டினார்கள், எப்படியெல்லாம் அச்சுறுத்தினார்கள் என்கிற உண்மையை நீங்கள் தான் வெளி உலகத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்கிற செய்தியை இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
அதே போன்று கடந்த 14ஆம் தேதி வரை தங்களிடம் தொலைபேசியிலும் பல வகையிலும் நன்றாக பேசிக் கொண்டிருந்த தாமினி தற்போது நீதிமன்றத்தில் தனது கருத்தை மாற்றி தெரிவித்திருப்பது மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது என்று தெரிவித்த சந்துருவின் அக்கா பத்மகௌரி, அவர் தன்னுடைய பெற்றோருடன் சேர்ந்து வாழ விருப்பம் தெரிவிப்பதில் எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை என்று கருத்து தெரிவித்திருக்கிறார்.
14ஆம் தேதி வரைக்கும் ஃபோனில் எங்கள் கூட பேசினாங்க, நல்லா தான் பேசினாங்க. ஃபோட்டுங்கிட்ட சொல்கிறாங்க இந்த மாதிரி இல்லை என்னால் பேச முடியலன்னா ஃபோனு வாங்கிறேன்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் ஃபோன் பண்ண முடியாது என்னால், நீங்கள் வந்து தம்பியை பார்த்துக்கோங்க, நீங்கள் ஜாக்கிரதை இருங்க அப்படின்னு கடைசியாக 14 அன்னைக்கு சொல்கிறாங்க. உங்கள் அப்பா அம்மா கூட சேர்ந்துருக்குது எங்களுக்கு சந்தோஷம் தான். ஏன்னா எங்கள் பையன், அதாவது எங்கள் தம்பி சேஃபாக எங்களுக்கு இருக்கா, எங்களுக்கு அதுதான் முக்கியம். நாங்கள் நிம்மதியாக இருக்கணும், அவ்வளோ. அதுதான் நாங்கள் முதல்லேருந்து கேட்டுட்ருக்கோம். இப்போ அதே மாதிரி நடந்திருக்கு. ஆனால் இந்த இடப்பட்ட கேப்பில் என்ன ஆச்சுன்றது எங்களுக்கு தெரியல. ஸோ அவங்க வந்து விருப்பப்பட்டாங்க அம்மா அப்பா கூட போகிறோன்னு, நல்லபடியாக போயிட்டு வாங்கன்னு. நாங்களும் அதை வந்து வருத்தப்படல, வேதனைப்படல, ஹாப்பி தான். நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கோம், அவ்வளோதான்.
இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த இயக்குனர் Cheran நீதிமன்றத்தில் நீதி கிடைத்திருப்பதால் நீதிமன்றத்துக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிக்கும் விதமாக அவர் சாஷ்டாங்கமாக தரையில் விழுந்து வணங்கி நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
என் மகள் தன்னுடைய இந்த தன்னை உணர்ந்து தன்னுடைய தவறுகளை அலசி ஆராய்ந்து எதிர் சைடில் உள்ள சந்துரு அவர்கள் நடவடிக்கைகள் அவள் எல்லா உண்மைகளையும் தெரிந்து இப்பேற்பட்ட ஒருவரோடு வாழ்வது சரியல்ல என்று முடிவெடுத்துத்தான் அவள் இப்பொழுது நல்ல நிலையில் நல்ல மனதோடு சுய உணர்வோடு எங்களோடு வர சம்மதம் தெரிவித்து எங்களோடு வந்திருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தனை தொலைக்காட்சிகளுக்கும் அத்தனை பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இது எனக்கு கிடைத்த வெற்றி அல்ல, இனி ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒவ்வொரு பெற்றோருக்கும் கிடைத்த வெற்றியாக நான் இதை கருதுகிறேன். என்னுடைய வணக்கத்தை அத்தனை பேருக்கும் சமர்ப்பிக்கிறேன். ஒரே ஒரு நிமிஷம் கொஞ்சம் தள்ளுங்க ப்ளீஸ், கொஞ்சம் தள்ளுங்க, கொஞ்சம் அப்படியே தள்ளுங்க.
தாமினி சுதந்திரமாக வாழ்வதற்கு அவருக்கு எல்லா உரிமையும் உண்டு என்று சென்னை உயர்நீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பின் அடிப்படையில் இந்த காதல் விவகாரம் தற்போது தற்காலிகமாக முற்று பெற்றுள்ளது என்று பார்க்க முடிகிறது. சத்தியம் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ஹென்றி சாமனுடன் பிரகாஷ்.